அது நித்திரை தானே என்ன ஊதியம் ஊதியம் நான் எங்க ஆச்சி ஆச்சி இவ்வளவு ஒரு ஆர்க்கேனாடே என்ன வந்து இருக்கற செம நடக்குது வந்து வந்து அவர் அமைச்ச போஸ்ட் பண்ண வைக்க கூடாது ஹே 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 காமா <laughs> ད�ས ད�ས དས དསྲས དས དས ད� Grow siitä, ext சரிப்பா <laughs> என்ன <laughs>

எல்லாமே <laughs> சொல்லியாச்சு <laughs> <pronounjack� famously>.

ஏமா இப்பா இதை எப்படியா ஒன்னு புடி பாருங்க தண்ணி தண்ணி சேலம் முத்துநாயகம்பட்டி பாலகூட்டப்பட்டியில ஒரு பள்ளி ஒரு ஒரு பள்ளி இருக்குது நாங்க வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு மக்களை சந்தி நன்றி சொல்றதுக்காக வரோம் வரும்பொழுது இந்த குழந்தைங்க எல்லாம் பாக்குற பார்க்கும் பொழுது என்ன சொன்னா நம்ம அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணா ராஜா அண்ணா பட் அங்க இருக்கிற பொறுப்பாளர் துணைத் தலைவர் அங்க இருக்கிற மற்ற எல்லா பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்க வாங்க போலான்னு கூட்டு போறாங்க அந்த ஸ்கூலுக்குள்ள போனா அங்கேயே ஆரம்ப சுகா எப்படின்னா

மனு கொடுக்கும்பொழுது அவர் அதுக்கான முயற்சியை பூர்வம் முதல் முயற்சியை எடுக்க ஆரம்பித்தார் அப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு முதலமைச்சரை அவரை நேராக போய் பார்க்குறோம் பார்த்து இந்த மாதிரி எல்லாம் ஏப்பா உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்க போகிறோம் ஒரு ஒரு உங்களுக்கு சர்க்கரை அனுப்புகிறோம் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தொகுதியில் பத்து பிரச்சனை கொடுங்க சொல்லி கேட்க போகிறோம் அது கொடுங்கன்னு சொன்னார் அப்போ கேட்டோன்னே அதுக்கு முதல் முதலில் பத்து கோரிக்கை கொடுக்குறதுல பாருங்கள் அரசு உயர்நிலைப் பள்ளி சேலம் ஏற்காடு ஒன்றியத்தில் இருக்கிற கொண்டப்பநாயகம்பட்டி அரசு பள்ளிக்கும் ஏன்னா மற்ற சபையில் நான் எக்ஸிஜன் மட்டும் சொல்கிறேன் முத்துராயம்பட்டி இருக்கிற பாலகோட்டப்பட்டி உயர்நிலைப் பள்ளியும் தரம் உயர்த்தணும் இடம் வேணும் நிதி வழங்கணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே கொடுக்குறேன் என்னைக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இது எல்லாமே இருக்குது அதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிற கார்மேகம் அவர்களிடத்தில் பல முறை போய் நான் வேண்டுகோள் வைக்கிறேன் பல முறை வேண்டுகோள் வைக்கிறேன் அவர் என்ன சொல்றாரு ஒரு கட்டத்தில் வல்லமுனை பெண் இங்கே ஒரு வட்டாட்சியர் இருந்தார் அந்த வட்டாட்சியரோடு சேர்ந்து அன்றைக்கு இருந்த சப் கலெக்டர் மேட்டு கலெக்டர் வர சொல்லி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேச சொல்றாரு பேச சொல்றாரு பேசிட்டு நாம் வந்து இங்கே நேரடியாக வந்து ஆய்வு பண்ணுறோம் இந்த பகுதி மக்கள்கிட்ட ரெண்டு கோரிக்கை இருக்குது ரெண்டு இடத்துல இங்கே ஒன்று இருக்குது ஏரி ஏரிக்கைக்கு ஒன்று ரெண்டு இடத்துல பள்ளி வைக்கணும்னு சொல்றாங்க ரெண்டையும் மாற்றி மாற்றி போது அதை மக்கள்கிட்டே விட்டேன் இந்த இடம் தான் அது மட்டும் அங்கே ஒன்றரை ஏக்கர் தான் இருக்குது நாலு ஏக்கர்னாங்க இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் முடிஞ்சுதா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ சட்டமன்றத்தில் புக்குங்க சட்டமன்றத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எனக்கு ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க எங்க சட்டமன்ற வளாகத்துக்குள்ள பாருங்க உங்கள் தொகுதி முதலமைச்சர் திட்டத்தில் பெருதல் யாரு திரு இரா அருள் மாண்பு உறுப்பினர் சேலம் மேல் தொகுதி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் கொடுக்குறாங்க அதில் கொடுக்குறது என்ன கொடுக்குறாங்கன்னா பார் தெளிவாக முதலமைச்சர் அதில் சொல்றாரு சொல்லிட்டு அவருடைய கடிதம் என்னுடைய கடிதம் கொடுத்து இதில் பாரு நிறைவேற்றப்பட்ட பணிகள் அதில் முதல் பணி எனக்கு என்ன மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் ஒப்புவித்தல் முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்குகிறார் நிறைவேற்றப்பட்ட பணியில் அதாவது பால அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு பள்ளிக்கு நிலம் ஒப்படைப்பு செய்தல் யூ டி எம் நம்பர் ஐடி பத்து முப்பத்தி செயலாக்கம் துறை வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை பணி எடுக்கப்பட்ட ஆண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நான் எதுக்காக சொல்கிறேன்னா இதுக்கு பிறகு தொடர்ந்து ஆட்சியாளர்கிட்ட நம்ம கல்வித்துறை அதிகாரிகிட்ட தொடர்ந்து பேசுகிறோம் நம்பாடல நாலரை கோடி ரூபா பணம் வாங்கிட்டு வரோம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா எதுக்காக நான் சொல்கிறேன்னா இது முழுக்க முழுக்க நாங்கள் முயற்சி எடுத்து இந்த பள்ளியை கொண்டு வருகிறோம் நேரலையில் பார்க்குறவங்களும் தொலைக்காட்சியில் பார்க்குறவங்களாகட்டும் சொல்கிறோம் முழுக்க முழுக்க இந்த பள்ளி வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் என்னுடைய தலைமையிலான அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களும் எடுக்கிறோம் இதில் கட்சி பாகுபாடு கிடையாது எம்எல்ஏ என்ற அடிப்படையில் நான் எடுக்கிறேன் இது எடுத்த பதிமூணாம் தேதி அமைச்சர் அடிக்கல் நாட்டை தான் சொல்றாங்க நான் டெல்லியில் இருந்தேன் அன்னைக்கு அமைச்சர்கிட்ட என்ன முடியாது அப்படின்னு அவர் என்ன சொன்னாரு இது ஒன்னும் இல்லைங்க நீங்க ஊர்ல போய் அந்த பணியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க அந்த அடிப்படையில் அந்த பணியை தான் நீ வந்தோம் இதை வந்து தடுத்து நிறுத்தி நம்மை வேணும் அசைப்படுத்துறாங்க எனக்கு அதை பத்தி கவனம் இல்லைங்க மக்களுக்கு ஒரு தேவை மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் எதையும் எந்த அவமானத்தையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் அமைச்சரோட தாங்கிக் தயாராக இருக்கிறேன் நான் இங்க உங்களை கேட்டுக்கொள்வது அமைச்சர் அங்கே செய்த பணி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பணி அவங்க அதிகாரியோட ஒப்புதலோட தான் இன்னைக்கு பணியை தூக்குறத பார்வையிட வந்தேன் பூஜை போடல இது எதுக்காகனா இவங்க ஒரு அறிப்பு தாங்க முடியல தொடர்ந்து பாட்டாளி வச்சு முதலாக முடியல ஊராட்சி மன்ற தலைவர் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறோம் இப்போ அதிகாரத்தில் இருக்கிறோம் இது பிடிக்காம வேற அவங்க என் இடத்துல இதை வந்தாங்க அடிக்கிறாங்க உள்ள நான் வரும்போது என் நெஞ்சில் கை வச்சு தள்ளிங்களா பார்த்தீங்க நேரில் நபர் சட்டம் பாருங்க சட்டம்லாம் பாருங்க என் நேரில் கை வச்சு தள்ளுறாங்க இதை நான் மாண்பு முதலமைச்சர் இடத்துல நீதி கேட்க நாளைக்கு சட்டம் நாளைக்கு பட்ஜெட்டு நாளைக்கு வேளாண் பட்ஜெட்டு திங்கட்கிழமை நடக்க இருக்கிற அந்த இதில் உரையாடலுக்கு முதலமைச்சரோட சந்தித்து அண்ணா நியாயமா தர்மமா என் தொகுதியில் போகக்கூடாதுன்னு சொல்லி உங்க கட்சிக்காரன் சொல்கிறாங்களே நியாயமானு சொல்லி அவர்கிட்ட மன்றாடி கேட்க போய்

தடுத்தானோ இந்த சூரியன் பிடிக்காதவங்க தடுத்தானா அந்த அளவுக்கு பெரிய ஆளு சொல்ல மக்களோட மக்களாக இருக்கிறேன் என்ன அடிச்சாலும் புதைச்சாலும் இவங்க உள்ளே வரக்கூடாது சொன்னாலும் நான் என்னுடைய பணியை தொடர்ந்து செய்வேன் நன்றி வணக்கம் பாருங்க இப்ப பாரு என்ன வெளி விடாம பாருங்க மரியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த மறியல் நம்ம யோசிப்போம் உரிய காவல்துறை உரிய நல்ல நடவடிக்கை எடுத்துட்டு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி சார் நேரம் அவங்களுக்கு போக சொல்லிட்டோம்

போயிட்டு இல்ல இங்க முன்னாடி என்ன பண்ணு mày இத பண்ணalo